இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் 13. மித்ரன் சின்மயியை தனது அலுவலகத்திற்கு அழைத்து சென்றான். அவளை அங்கிருக்கும் விசாரணை அறையில் அவன் அமர வைக்க அவளது மனமோ மிகவும் வருந்தியது. ஆனாலும் அவன் தன்னை நடத்திய விதம் இந்த விசாரணை அறைக்கு எதிரான ஒன்று என்று உணர்ந்தவள் அமைதியாகவே அமர்ந்திருந்தாள். சற்று நேரம் சென்று நேராக உள்ளே நுழைந்த டிஜிபியுடன் விஸ்வமித்ரனும் வந்தான். ஹலோ சின்மயி, இப்போ நீங்க மிஸ்டர் ராஜலிங்க மருமகளா எங்க கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். அவன் கேட்க அவளும் அமைதியாக சரி என்பது போல தலையசைத்தாள். நீங்க தான் அவரை நேத்து காட்டி கொடுத்ததுன்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா இத்தனை நாளும் அவரோட பினான்சியல் கிரைம்ஸ்க்கு நீங்க துணை போயிருக்கீங்க. அப்புறம் எப்படி? அவளை பார்த்து அழுத்தமாக வினா எழுப்ப, எக்ஸ்கியூஸ் மீ, நான் அவரோட கிரைமுக்கு துணை போனேனா? நான் அவர் கொடுத்த கணக்குகளை ஜஸ்ட் சரி பார்த்தேன். எது நல்ல முதலீடுன்னு முடிவு பண்ணி லாபத்தை அதுல போட்டேன். ஒரு முறை கணக்கெடிச்சப்போ அவர்கிட்ட கேள்வி கேட்டேன். அப்போதான் அவரு, நாம சம்பாதிக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறோம், ஆனா கவர்மெண்ட் நோகாம 40% எடுத்துட்டு போயிடுதுன்னு 80G வர நிறைய லூப் ஹோல்ஸ் எல்லாம் செஞ்சு பணத்தை தக்க வச்சுக்கிட்டதா சொன்னாரு. இது நிறைய பிசினஸ் மேன் செய்யறதுதான். 30% கட்டிட்டதை உறுதி செஞ்சுட்டு மீதியை நாங்க உதவியா மக்களுக்கு கொடுத்துருக்கோம். இதுல என்ன தப்பு? முறையா 80G கொடுத்து தானே செஞ்சிருக்கேன். அவர் அண்டர் கிரவுண்ட் வேலை செய்யறதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த அக்கௌண்ட் எதுவும் என் கண்ட்ரோல்ல இல்ல. அப்புறம் எப்படி நீங்க என்ன குற்றம் சுமத்த முடியும்? சூடாகவே வினவினாள் சின்மயி. சரி, நீங்க சொல்றது சரின்னு வச்சுக்கிட்டாலும் நேத்து எப்படி நீங்க அவரை மாட்டி விட்டீங்க? அவளை அவன் வாகாக மடக்க, நானா மாட்டி விட்டேனா? சார், எனக்கு அவர் என்ன செய்யறாருன்னு எதுவும் தெரியாது. நான் யாரையும் மாட்டி விடல என்று அவள் சொன்னதும், இல்லையே, செங்குன்ற சேகர் கிட்ட நீங்க போன்ல பேசிருக்கீங்க. நேத்து நைட்டு சேகர அந்த மீட்டிங்க்கு கண்டிப்பா வரணும்னு சொன்னதே நீங்க தான் என்றபடியே மேஜையில் அடித்தான் விஸ்வமித்ரன்.
அந்த ஆள் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஏதோ பிசினஸ் டீல் விஷயமா ஃபோன் பண்ணாங்க. நான் தான் சம்பந்தப்பட்ட ஆள் இல்லாம எங்க மாமா யாரையும் பார்க்க மாட்டாருன்னு சொன்னேன். இதை எங்க ஆபீஸ் ரிசப்ஷனிஸ்ட் கூட சொல்லுவாங்க. அப்ப அவங்களையும் கூட்டுக்களவாணின்னு சொல்லுவீங்க போல என்று எகத்தாளமாகவே கேட்ட சின்மயியை மெச்சுதலாகவே பார்த்தான் விஸ்வமித்ரன். அவனது பார்வை இப்பொழுது டிஜிபியிடம் திரும்பியது. சார், நான் தான் சொன்னேன் இல்லையா, அந்த ஆள் சரியான சுயநலவாதி. சொந்த மகன்கிட்டயே ஏதோ பிசினஸ் டீல்னு சொல்லி முதல் தடவைன்னு சொல்லி போக சொல்லியிருக்காரு. ஆனா அவருக்கு தனியா ஸ்பேர் பார்ட்ஸ் கடை இருக்கிறதுனால அவருக்கு கோல்டு பிசினஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அவங்க அப்பா விடாம ஒரு தடவை மட்டும் பேசிட்டு வர சொல்லி அனுப்பவும் போன இடத்துல ஆளுங்க சரியில்லைன்னு திரும்பி வந்துட்டார் போல. இதெல்லாம் அவரு நேத்து நம்ம இன்ஸ்பெக்டர் கிட்ட கொடுத்த ஸ்டேட்மெண்ட் சார். வெரிஃபை பண்ணதுல கிரிதர் மேல எந்த மிஸ்டேக்கும் இல்ல. அப்புறம் இவங்க லேடி அதான் நைட்டு விசாரிக்காம உங்க முன்னாடி விசாரிக்க வர சொன்னேன் என்று கூறியவன் கடை கண்ணினால் இதற்குத்தான் அழைத்து வந்தேன் என்று பெண் அவளுக்கு உரைத்திருந்தான். எழுந்து கொண்ட டிஜிபியும், ஓகே விஸ்வமித்ரன், நீங்க ராஜலிங்கம் மேல மட்டும் கேஸ் ப்ரொசீட் பண்ணுங்க. ஜஸ்ட் என்னோட டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்கத்தான் கிரிதர் கிட்டயும் இவங்க கிட்டயும் ஒரு ஃபார்மல் என்கொயரி வைக்க சொன்னேன் என்றபடியே அங்கிருந்து விடைபெற்று சென்றார். சூப்பர் சிமி, நான் கூட விஷயத்த சொல்லாம கூட்டிட்டு வந்துட்டோமே, என்ன செய்ய போறியோன்னு பயந்த என்றபடியே விஸ்வமித்ரன் அவளை அருகே அழைக்க, என்ன எஸ்பி சார், உங்க லிமிட் உங்களுக்கு தெரியாதா? வேண்டுமென்றே உதட்டை சுழித்துவிட்டு அவனை சுத்தலில் விட்டுவிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறி இருந்தாள் சின்மயி. ஹேய் சிமி, இங்க பாரு, நான் சொல்றத கேளு என்றபடியே அவன் அவளது பின்னால் ஓடிவர அவளோ அவனை கண்டு கொள்ளாமல், என் மாமாவை எந்த ஸ்டேஷன்ல வச்சிருக்கீங்க என்று வினவ இந்த முறை மித்ரன் அவளது பேச்சினில் திகைத்து போனான். ஹேய், என்னாச்சு உனக்கு என்று அவளது கைகளை பற்றி கொண்டே அவன் வினவ, நான் என் அப்பா அம்மாவோட அடுத்த நினைவு நாள் வரைக்கும் என் மாமாவுக்கு எந்த உண்மையும் தெரியக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன் மித்ரன் என்றான் தரையை பார்த்தபடியே. ஹோ, அப்ப நம்ம கல்யாணம்? அடக்கப்பட்ட கோபத்துடனே வெளிவந்தது மித்ரனின் குரல். எனக்கு கொஞ்சம் டைம் கொடு மித்ரன் என்றபடியே அவனது கைகளில் அழுத்தம் கொடுத்தவள் அவர்களது கம்பெனி வக்கீலுக்கு போன் செய்து பேசினாள். அவரோ இவளிடம் கோபமாக ஏதோ பேச, என்ன என் மாமா உள்ள போனதும் உன் குரல் உயருது, நீ விடு நான் பாத்துக்கிறேன் என்று கூறி அழைப்பை துண்டிப்பது போலவே அந்த மனிதரின் தொடர்பையும் அந்த கம்பெனியிலிருந்து மொத்தமாக துண்டித்திருந்தார் சின்மயி.
நீ என்ன பண்ற சிமி என்று புரியாமல் வினவிய மித்ரனிடம், இந்த வக்கீல வச்சுதான் என்ன நகை கடைக்கு பினாமியா மாத்தி எல்லா தப்பையும் செஞ்சுட்டு சரக்கு சிக்குனா என்ன மாட்டிவிட பிளான் போட்டு வச்சிருந்தாரு என் மாமா. அதான் அவருக்கு மூளையா இருந்த இவனை கட் பண்ணி விட்டுட்டேன். இப்ப இவனை முழுசா அவர்கிட்ட இருந்து கட் பண்ண நான் இப்ப அவரை பார்த்து பேசியே ஆகணும். எங்கோ வெறித்து பார்த்தபடியே அவள் கூற, இதெல்லாம் தேவையா சிமி என்று அவளை ஆழ்ந்து நோக்கியபடியே கேட்டான் மித்ரன். கண்டிப்பா மித்ரன், இத்தனை வருஷமா அன்புங்கிற பேர்ல என்னை கட்டி போட்டு அடிமையா வச்சிருந்திருக்காரு அவரு. நானும் அது கூட தெரியாத முட்டாளா இருந்திருக்கேன். அவரை இப்போ ஜெயிலுக்கு அனுப்புனது என் அப்பாவோட முயற்சிக்காக. ஆனா இனி ஒரு வருஷத்துக்கு நடக்க போறது எல்லாமே என் அப்பா அம்மாவோட சாவுக்கு அவர் காரணமானதுனாலையும், என்னை அவர் கைக்குள்ள வச்சுக்கிட்டு என் பேர்ல சொத்தை மாத்துறது போல பிளான் பண்ணி என்னை பினாமியா மாத்த ட்ரை பண்ணதுக்காகவும், என் காதல உடைச்சிட்டு அதே காதலன் கிட்ட ஸ்பை வேலை பார்க்க என்ன அனுப்புனார்ல அதுக்காகவும், அப்புறம் போயும் போயும் அந்த வித்யாதரன் மாதிரி ஒரு சாடிஸ்டுக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்து என்ன நிமிர முடியாம அடிக்க நினைச்சார்ல அதுக்குன்னு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அவரை நான் என்னென்ன செய்ய போறேன்னு பொறுத்திருந்து பாரு என்று கூறிய அவளது நீல நிற விழிகள் நீல மணிகள் போல ஒளிர்ந்தன. ஒரு நல்ல இதயத்திற்குள் வெறுப்பு வந்துவிட்டால் பல நேரங்களில் அது கடந்து சென்றுவிடும். ஆனால் சில நேரங்களில் வஞ்சம் கொள்ளும். பழி வாங்குதல் என்பதை தாண்டி உன்னை உயிரென நினைத்த என்னை முட்டாளாக்கி விட்டாயே என்ற கோபமும் ஆற்றாமையும் அதில் மிகுந்திருக்கும். சின்மயியும் இப்பொழுது அந்த நிலையில்தான் இருந்தாள். தன்னை நம்ப வைத்து இத்தனை நாட்களாக கிறுக்காக்கிய மாமனை தானும் நம்ப வைத்தே கழுத்தறுக்க முடிவு செய்தாள். அவளது கண்களில் தெரிந்த உணர்வை புரிந்து கொண்ட மித்ரன், ஹேய் வேண்டா சிமி, அந்த ஆள் ஜெயிலுக்கு போயாச்சு, விட்டுடு என்றபடியே அவளது கரத்தினை எடுத்து தனது இதயத்தின் இடத்தில் வைத்து பொத்திக் கொண்டான். ஆனால் அவளோ அதனை மெல்ல உருவிக்கொண்டு, பத்தாது, இந்த ஜெயில் தண்டனை அவருக்கு பத்தாது. நான் அவரை தொட மாட்டேன். என் கையால் அவருக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டேன். ஆனா என் வாழ்க்கையில அவர் விளையாட நினைச்ச மாதிரி நானும் அவருக்கு ஒரு சக்கர வியூகம் அமைப்பேன். அதுல இருந்து தப்பிக்கிறது அவர் சாமர்த்தியம் என்றவள் தொடர்ந்து, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு மித்ரன், அதை முடிச்சுட்டு நான் இங்க வரவா இல்ல வீட்டுக்கா என்று வினவ அவனும் அவளது இந்த கேள்வியின் சாராம்சம் புரியாமல், கல்யாணம் எப்பன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிற, இப்போ வீட்டுக்கு வரவான்னு கேட்டா எந்த உரிமையில வருவ என்றான் அவளிடம் எப்படியும் பதில் வாங்கிவிடும் முடிவுடன்.
உன் வீட்டுக்கு உன்னோட காதலியா நான் வரலாம்ல? கல்யாணம் முடிஞ்சதும் பொண்டாட்டியா உரிமையா வரேன். இப்போ வர்றது என் திங்ஸ் எடுத்துக்கிறதுக்கு என்று விட்டு அவனது அலுவலகத்தை விட்டு வெளியேறி இருந்தாள் சின்மயி. அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்த விஸ்வமித்ரனது மனதிலோ இதெல்லாம் நல்லதற்கா என்ற கேள்விதான் எழுந்தது. என்ன நேயர்களே, இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீர்களா? இதே போன்று அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கின்றோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மிக்க நன்றி.